ஹலோ, மூலிகை சீயக்காய் தூளுக்கு தேவையான பொருட்களை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் பாருங்கள், கொஞ்சம் மூலிகைகள்லாம் நம்ம எடுத்திருக்கோம். வேப்பிலை, கொய்யா இலை, நொச்சி இலை ஒன்று எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் காய்ந்த பன்னீர் ரோஸ் எடுத்திருக்கோம். காய்ந்த பன்னீர் ரோஸும் செம்பருத்தி பூவும் எடுத்திருக்கோம். செம்பருத்தி பூ உங்களுக்கே தெரியும், நல்ல ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணும். காய்ஞ்ச எலுமிச்சம்பழம் தோல் எடுத்திருக்கோம், கருஞ்சீரகம் எடுத்திருக்கோம், பச்சரிசி எடுத்திருக்கோம். இது எல்லாமே நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகும். நல்லா வந்து ஹேர் நல்லா ஸ்மெல்லாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். நம்ம சீயக்காய் எடுத்திருக்கோம். இந்த சீயக்காய், அப்புறம் வேப்பிலை, செம்பருத்தி பூ, அப்புறம் மகிழம்பூ, வெந்தயம். வெந்தயம் வந்து நல்லா உடம்புல இருக்க சூடை கம்மி பண்ணி ஹேர் ஃபாலும் கண்ட்ரோல் பண்ணும். பூந்தி கொட்டை எடுத்திருக்கோம். பூந்தி கொட்டை நல்லா நல்லா நுர வரும். உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு ஷாம்பு மாதிரி வாஷ் பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பச்சை பயிறு எடுத்திருக்கோம். இது வந்து நல்லா கிளென்ஸ் பண்ணும். அப்புறம் செம்பருத்தி இலை கொஞ்சம் எடுத்திருக்கோம். இது எல்லாமே நம்ம ஒரு 3 நாள்லேருந்து 4 நாள் வரைக்கும் நல்லா வெயிலில் காய வச்சு நம்ம எடுத்திருக்கோம். இந்த பவுட்ரு உங்களுக்கு தேவைன்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Thank you so much.